Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஹெல்த்தியான ஒரு murukku recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற Murukku மாதிரி இருக்காதுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு அரை பாகம் அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் இறங்கிருச்சு. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை வந்து வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். இதை வந்து கையில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு எள் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஈர துணியால் நம்ம போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ முறுக்காச்சி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம முறுக்காச்சியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் விரிச்சிட்டு நீங்கள் அது மேலே சுற்றி எடுத்துகிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து சுற்றி வச்சுட்டு பொரிச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பொரிச்சிடலாம்.
எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் கொஞ்சமாக போட்டு பாருங்கள். இந்த மாதிரி Murukku போட்டதும் நம்மளுக்கு மேலே வரணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.